சத்தியம் செய்து கொடுத்தியம் செய்து நான் என்னவரோடு இருப்பேனோ இல்லையோ இல்லையோ நீ என்றும் என் இனியவரோடு இருக்க வேண்டும். கவலையாக உள்ளீர்களா?
ஆயிரம் எண்ணம் ஆயிரம் கடமை ஆயினும் என்.
சிறந்த ஆட்சி என்றால் தன்னுடைய மக்களின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று மன்னனுக்கு நம்பிக்கை இருந்தால் அதுதான் நல்லாட்சி.
நான் ஆயிரம் முக ராவணன். என் ஆயிரம் வாயைக் கொண்டு உன் அயோத்தியில் கலவரத்தை உண்டாக்குவேன். உன்னுடைய மந்திரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு பேராசையை விதைத்து விடுவேன். களங்கமும் கரையும் அடுத்தவர்களுக்குத்தான் சொந்தம் என்று எண்ணிவிடாதே. உனக்கு வருவதற்கு வெகு நேரம் ஆகாது. ஊரில் உள்ளவர்கள் அப்படி. மனிதனின் வார்த்தைக்கு சக்தி உள்ளது என்பதை நீ அறிவாயா?